சொல்லி வாங்கிட்டு வரீங்களா? கொண்டு சொல்லுவோம்.
எங்க இருக்கீங்க?
சாப்பிட கூப்பிடா அவனை.
ஆடியம்மா, ஆடியம்மா, ஆடியம்மா. ஐஸ் வாங்கிட்டாங்க, ஐஸ்.
Mummy. Hi friends.
இந்தாம்மா.
Hi friends.
தண்ணி வேணுமா?
அரிசி சூப்பரா.
அத்தை குடுறா பாப்பா தண்ணி. என்னடா போட்டோ எடுத்துட்டு இருக்கியா? வீடியோ கால் தண்ணி தாம்மா, தண்ணி தர மாட்டியா? ஆ? ஊவா பேத்தியா, தண்ணி கூட தர மாட்டியா?
குடுமா அத்தைக்கு.
அடியில அப்படி ஒட்டி அடியில இருக்கிற கிண்டி விடுங்கடா மேல.
வேன்ல போகும்போது நல்லா ஃப்ரீயா இருக்கும், நல்லா பாட்டு போட்டு
ஆடிட்டே போலாம்.
ஆடிக்கிட்டே போலாமா?
மெட்ராஸ் வரைக்கும்.
யாரு?
அடிச்சு, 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 அந்த பாட்டு என்ன?
நீ தூங்காம இரு, நீ தூங்காம இருந்தா ஆடுவ, தூங்காம இரு. என்ன பாப்பா?
யாரு, ரேவதி தான் ஆடுறதா?
போதுமா, எடுத்துருமா, அப்புறம் குழஞ்சிடாதம்மா.
மாரியம்மா, காளியம்மா.
நல்லா இருக்கும்.
பாருங்க, ரெண்டு பாருங்க.
வெந்துருச்சா, வேகலையா? அவ்வளோதான்.
சரியா இருக்கும். அப்படியே மூடி வச்சாலும் சரியா போகும்.
மூடி வச்சாலும் சரியா போயிடும், வடிச்சலாம்.
இந்த சட்டிக்கு அப்ப மூடி வச்சாலும் குழஞ்சிரும்.
ஏய், சாச்சுமா.
இறக்கிடுடா. இறக்கிடு. அத்தை என்ன சொல்றேன்? இறக்கிடு.
இறக்கி அப்படியே மூடி வச்சுட்டாலே அது இதாயிரும்.
செத்து மேல தூக்கி வைங்க, வடிங்க.
வடிச்சிரு. என்ன இல்லாட்டி இந்த சுத்தம் வச்சுட்டு
நான் வடிக்கலையா?
இந்த அரிசி குழையே கூடாது. நய அரிசி. அன்னைக்கு வாங்கிட்டு வந்த அரிசி கிடையாது. அந்த அரிசி வேற, இந்த அரிசி வேற.
சோறு மென்னு பாருங்கடா, சோறு வந்து
அவட்ட குடுறா, அவட்ட குடுறா, அவட்ட குடுறா. அவட்ட குடுறா,
குழஞ்சு வெந்துருச்சான்னு கேட்காரு. வெந்துருச்சு.
வந்துருச்சு.
வெந்துருச்சு. இதா கிண்டுற தோதா இருக்கும், சரியா வரும்.
ஏய், டிவி அமுத்தி போடுறா. ஆமாம்.
நசுக்கி பார்த்தா தெரியாது, வாயில அதிசயமா இருக்கு. இவரை சொல்றது சொல்றாரு. இப்ப அது சொட்டால லேசா நசுங்கி
என்னப்பா, என்னப்பா?
வாங்க, மினி வர்கீஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறேன், சொல்ல மச்சான். ஏ சுவாசுமா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸு. Hi friends.
தண்ணி நீர் வசதி வைக்கணும். இப்போதைக்கு
அண்ணனுக்கு.
நாங்கள் ஹாய் ஃப்ரெண்ட்ஸு, நாங்கள் திருச்செந்தூர் போகிறதுக்கு புளியோதரை கிண்டிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், கிண்டிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் சாப்பிடுவாங்க.
என்னதான் மலையாளம் பேசுறியா ஐயா?
என்ன சொல்லுமா?
பைய தூக்குடா.
Hi friends.
Tata.
Tata.
Bye.
Bye.
See you.
See you.
மூடியை திறந்து ஆய் போகும்.
இல்ல, இது எது வையுமா?
அடுத்து என்ன வைக்க போறீங்க?
பாப்பா, இது இதை வடிக்கான்ல, எப்படி வைக்கிறது?
குறைச்சு வைங்க இப்ப.
ஹாய் மது.
இது அமர்த்துமா?
பண்றா.
இங்க அமர்த்துடா.
வலது பக்கம். ஆ ரைட், அமர்த்தியாச்சு, இருக்கட்டும்.
கப்புன்னு வைக்கட்டும்.
அப்புறம் ஆன் பண்ணிக்கலாம்.
சரி வதனி, எண்ணெய் எல்லாம் தட்டுமா? எண்ணெய், கருவேப்பிலை என்ன?
எடுத்துட்டாங்க.
எல்லாமே கொண்டா. பாப்பா, வாங்கிட்டு வாடா அத்தைட்ட.
போட்டோம்.
சட்டி உள்ளதான் எரியணும், சட்டிக்கு மேல வரக்கூடாது.
கரெக்டாக வச்சிருக்கு.
பத்த வச்சுட்டு முத
வச்சுக்கிட்டு போயிட்டு.
இது நட்டு மாதிரி இருக்குதா?
ஏ கவி.
அதுல வடிச்சு கீழே ஊத்துற மாதிரி ஒண்ணு வைக்க முடியாதோ? அதுல அண்டை கொடுக்க முடியாது.
தவியில வச்சு
பெரிய துணி வச்சுக்கோ.
கருவேப்பிலை. துளசி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
சவுண்டை குறையில போய் அமர்த்தி வச்சுட்டு போ போ. வெட்டி அதுக்கு ஒரு
மதி இருக்காங்க.
அது இருக்கானா? சரி சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
கொண்டா இல்லைண்ணா.
Hi friends.
இது குழு.
ஆம்பேட் அம்புக்கோ கம்பி.
ஃப்ரெண்ட்ஸு.
ஆம்பிட்டு.
Hi friends.
Friends.
சரி, சொல்ல மாட்டேன், போமா. போமா. போமா.
போமா.
போமா.
ஹாய்.
Hi friends.
Omelette.
Hi friends.
ஆம் ஃப்ரெண்ட்ஸ். ஆம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க பாப்பா குட்டி சொல்லுது. அங்க பார்த்து சொல்லு, அங்க பார்த்து சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
பாய்.
வாங்க சொல்லு.
அடே, பத்த வைடா.
எல்லாரும் சாப்பிட வாங்க.
தாத்துவா.
சாப்பிடவா?
அடே, பத்த வைடா.
எல்லாரும் சாப்பிட வாங்க.
எல்லாரும்
இங்க வாங்க சொல்லு.
கழுவிடுவோம்.
சாப்பிட வாங்க, நாங்க திருச்செந்தூர் போறோம் இல்லையா?
ஓ, இங்க என்ன வந்து செய்ற?
மாமா, நான் வச்சிருக்கேன், எனக்கு கொடு மாமா, எனக்கு எங்களுக்கு கொடு, நான் வச்சிருக்கேன்.
ஆ.
நான் வச்சிருக்கேன்.
ஆரியம்மா, ஆரியம்மா.
ரேவதி.
ரேவதி.
ரேவதி எல்லாம் அதை கேட்டிருக்காங்கப்பா ரேவதி.
என்ன கேட்டாங்க?
ஆ, விளக்கு கேட்டாங்க போ.
எப்படி கேட்டாங்க?
விளக்க பாத்திரம் விளக்க.
மது.
பாத்திரம் விளக்க ரேவதி வேணுமா கூப்பிட்டாங்க, போயிட்டு வா.
பலு
பாய். மலு மது மலுவா மதுவா இல்ல?
யாருன்னு கேட்டிருக்காங்களா?
ஹாய் ரேவதி ஆம்ல.
ஹாய் எங்க?
பாய்.
பாய்.
ஹாய்.
பலு பாய்.
ஹாய்.
பலு.
ஹலோ மது, உனக்கு பழம் ஆம்ல பேரு.
எங்க அண்ணன், எங்க மாமா மதி பேர் சொல்லு. எங்க மாமா பேர் மதி.
பலி அம்மா, பலி
இன்னொரு மாமா பேர் கவி சொல்லு.
கை எங்க போகுது?
யாரு என்னது என்னமோ அழிச்சிட்டு இருக்காங்க, பாப்போம்.
Omelette half boil. Half boil.
போடான்ட்ட.
Parotta சொல்லிடு, பரோட்டா.
அங்க சொல்லுமா.
பரோட்டா வரட்டா இல்லையா?
குட் நைட் சொல்லு.
குட் நைட் சனந்தா.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்ட? அங்க பாத்து கேளுமா, மூக்கு கூட அங்க பாத்து கேளு.
பாய். நாங்க திருச்செந்தூருக்கு போறோம். நீங்க வாங்க. நீங்க வாங்க சொல்லு.
நீங்க வா.
நீங்க வா.
பாத்து ஓம்பு பாத்துக்கோ.
பாத்துக்கோ.
ரொம்ப பாத்து.
சாப்பிட்டியான்னு கேளுமா, அங்க பாத்து கேளுமா.
சாட்டியா கேளு, சாட்டியா கேளு, சாட்டியா கேளு. ஊட்டி விடுவா கேளு.
ஊட்டி வா.
ஊட்டி விடவா? காரு 2 ரூபாப்பா.
அப்படியா?
2 ரூபா காரு.
ரெண்டு காய்.
சரி, சிரிப்பு வருது.
ஐஸ்கிரீம் சொல்லு. எங்க இப்ப எங்களுக்கு நாங்க சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
காமிக்கும் போட்டுக்கோ.
கடுகு.
ஹாய் முரளி.
ஆ.
ஏய் சாச்சிமா, முரளி என்ன வந்திருக்கான்? முரளி
என்ன
அலைக்கியா எங்க?
என்ன சொல்றா?
கரண்டி வாங்கிட்டு வா. அது என்னடா சொன்ன?
போதும். என்னது போதும்? என்னதுமா போதும்?
எனது மைக்கேல் MK
Murali எம்கேன்னு ஓட்டிருக்கு. இது கூட ராதிக்கு வாசிக்கவே தெரியாது.
தெரியும். MK Murali.
ஊத்துவா.
ஆ.
பாலியா? முரளியா? மதுவா? அந்த அங்க பார்த்து சொல்லு அப்படியே.
மதக்கா.
மதுவா? மதுவா பேசுறா.
அவன் கட் பண்ணி போயிட்டாலும் என்னம்மா மது மதுவா பிருத்தியோ யாரோ இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
மதுவா பிரித்தியா யார் இருக்கா?
யாரோ இருக்காங்களா?
ரெண்டு பேர் ஒருத்தர் இருப்பாங்க.
ரெண்டு பேரும் வைய போறாங்க.
யாரு மூணு தெரியலையே. நீங்க ஒரு லைன்
ஃப்ரெண்ட்ஸ், புளியோதரை செய்யறது எப்படின்னு பார்த்துக்கோங்க. இன்னைக்கு புளியோதரை செய்கிறாங்க அதிசயமா.
ஏய், வந்துட்டான்டா வந்துட்டான்டா. நான்
சமையல் நம்ம பொருசா நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு.
வந்துச்சா?
முரளி எதுக்கு வரலைங்க?
வரும்.
சொன்னாங்க வரல, பள்ளிக்கூடம் சொன்னாங்க, அதான் கேக்குறேன்.
அவனுக்கு என்ன?
லெவல்த்தை கேன்சல் பண்ணிட்டாங்களாம்ல பப்ளிக்கு.
எங்களுக்கு தான்
லெவல்த்து கேன்சல் ஆயிடுச்சு.
ஆனா இவங்க தப்பிச்சாங்க, நாங்க தானே மாட்டணும் போறாங்க, நாங்க தான் பப்ளிக்குன்னு.
நான் அவனை
என்ன போதுமா?
நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்க போறோம்ல.
அப்ப நல்லா இருக்கும் பாரு, இறக்குனதுக்கு அப்புறம் பாரு.
ஏ சாச்சுமா.
ரேவதிக்கு சோறு புதுசா முட்டை கூட பண்ணணுமா? குண்டு பண்ணணுமா? எப்படி நல்லா இருக்கா? நல்லா இல்லையா?
ஒரு கோயில்ல உட்காந்து சாப்பிட்டோம்ல, ஆட்டாக்காரன் தண்ணி சாப்பிட்டல.
இன்னொரு பேரை வேலை வீட்டுக்கு தூக்கி வாடா. அதுக்கு இருக்கா கடுப்புல?
ஆ, இருக்குல்ல.
தட்டு தட்டு மூடி.
சொல்லுவோம்.
தட்டு மூடி மேல இருக்கு, எடுத்து இல்ல.
சொல்லு சொல்லு. நான் பாரு எனக்கா.
ஊனாதான் அவியும் டக்குனு. மேல இருக்கு, பையன் மேல. அம்பரிசி ஏத்தி விடுறா, அம்பரிசி எங்கடா? அம்பரிசி அம்பரிசி ஏத்தி.
இன்னொரு மூடி இருக்கும்ல, மூடி இருக்கும்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இன்றைக்கி நைட்டு திருச்செந்தூர் கிளம்புறோம். நாளைக்கு அது போக வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் மண்டல பூஜையாம். 48 நாள் மண்டல பூஜைன்னு சொல்லுவாங்க. ஆனால் திருச்செந்தூரில் வந்து ஆவணி மாத திருவிழா வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா மண்டல பூஜையை நாளைக்கு கூட முடிக்கிறாங்க. நாளைக்கு தான் ஃபைனல் டே. 30ஆம் தேதி, அதாவது நம்ம ஒரு 30 நாளில் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க மண்டல பூஜையை. ஸோ நாளைக்கு வந்து திருச்செந்தூரில் வந்து எப்படி கூட்டம் இருக்குன்னு தெரில. ஏற்கனவே இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் நல்லா கூட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாளைக்கு திருச்செந்தூரில் போயிட்டு லைவ் போடுறேன், உங்களுக்கு பாருங்கள்.
தட்டு மேல இல்லையே, இறக்குற பத்தியா திறக்கிறீங்களே.
நிலா நல்லா தெரியுது, நிலா வித் சமையலுங்கிற மாதிரி பாருங்க எவ்வளோ நல்லா அருமையாக தெரியுது அப்படின்னு.
இருக்கா? இந்த அம்மா கூப்பிடுது. உட்காரு, உட்காரு, அம்மா கூப்பிடல கூப்பிடல.
ஏ ஜுவாலஜிரி, ஏ ஜுவாலஜிரிமா, என்ன செய்யற?
மது வந்திருக்காளா?
மது லைவ்ல இருக்கியா?
ஏய், எப்படி உன் மகன் பேசுறா தெரியுமா?
போங்க போங்க. ஆ
ஏய் பாப்பா, ஏ ராஜி,
புளி எதுக்குறேன் எடுக்கிறேன்னு தண்ணியா ஆயிடுச்சு. தண்ணியா இருக்கு, அது தெரியல.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, உள்ள ஊற்றி கட்டியாயிரும். அது வத்த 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 கட்டியாயிரும்.
அதான் அதுதாங்க இருக்கிறதுக்கு நமக்கு என்ன மாதிரி இருக்குமாம்ல, ஓட்ட ஓட்டையா
இருக்கும்ல நம்ம வீட்டில் சல்லடை மாதிரி.
அது
நாட்டு சல்லடை
அது நாங்க இப்ப வாங்கவே இல்லையே.
பெரிய சல்லடை.
சல்லடே இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, கையில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த சக்கையை மட்டும் அரிச்சு அரிச்சு வெளியே எடுத்துருங்க, சரியாக போயிடும்.
அது சிட்டிட்ட போய் நீங்க சொல்லுங்களேன். பிசைஞ்சிட்டே இருக்காங்க.
இந்தா போய் சொல்கிறேன்.
அது கூட சாதி அது.
தே சல்லடையை எங்க போட்டான்னு தெரியல. அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, நீங்கள் அப்படியே ஊற்றிடலாம் கொஞ்சம் கொஞ்சமாக.
ஊற்றிடவா?
இருங்க கொண்டு வரேன். எதில் எந்த சட்டியில் ஊற்றி வைக்க போறீங்க?
இதுல தான் புளிஞ்சிருக்கேன், தண்ணி இறங்கவே மாட்டேங்கி.
இந்த கட்டியாக இருக்குல்ல, அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் இறங்கும்.
அதான் இப்படி இருக்கு. இதோட ஊத்தவா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிருங்க.
தண்ணி ஊத்திடுவா?
ரொம்ப கட்டியாக இருக்குல்ல நம்ம, ஏன்னா ஏற்கனவே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டியில் போட்டு நம்ம கொஞ்ச நேரம் வத்த விடுவோம். அப்படிங்கிறப்ப கட்டி சேர்ந்துடும் மறுபடியும்.
சரி, தண்ணி எடுத்துட்டு வா. கொண்டா.
இந்த மது இருக்கு.
ஹாய் மது. மதுக்குட்டி ஹாய்.
வேற உள்ள இறங்கிச்சு தானே வரோம்.
ரைட்டு,
கட்டியாச்சு தானே இருக்கும்.
இரு நான் வரேன், கையை கழுவிட்டு வரேன்.
இப்போ மாமா
நான்லாம் வடியே கட்ட மாட்டேன்.
என்ன அப்படி கொத கொதக்கா இருக்குல்லடா, தண்ணி உண்டை கொஞ்சம் ஊற்ற சொல்றான்.
இருங்க.
இதுல
அப்படியே
அதான்டா நீ சொல்லிட்டு
சக்கை சக்கை இதில் எடுத்து போட்டிருக்கீங்களா?
இதுல கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்று.
அவ்வளோதான். இருங்க,
அது நம்ம கை கால் இதாக மாட்டேங்கி.
கொஞ்சம் தான் இதாகும். இந்த லைட்டாக கொஞ்சம் உள்ளே போகத்தான் செய்யும், ஒன்றும் இல்லை. அதனால ஒன்றும் இல்லை, அது ஒன்றுமே பிரச்சனை கிடையாது.
அது ஒண்ணும் தெரியாது சித்தி சாப்பிட.
நம்ம எப்படி வெறும் வெறும் இதில் புளியை திங்கிறோம் அந்த மாதிரி இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு புழிஞ்சு விட்டுடலாம்.
கொஞ்சம் தண்ணி குடியா, இதில் கலப்போம்.
கட்டியா இருக்குல்ல, அழுவா மாதிரி இருக்கு.
மெயினான சட்டை. அல்வா மணிக்கு இருக்கா? ஏற்கனவே அடுப்பில் வச்சு கிண்டும் போது தான் கட்டிக்கிறோம்.
சரி, சாப்பிட வச்சு எவ்வளோ சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம்
மதிக்கு வச்சு கொடுப்போம். ரவி எல்லாம் வர வேண்டியதா இங்க வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க.
ம்
மணி 9 மணி ஆச்சு.
இதில் கொஞ்சம் அப்படியே அரைச்சு
அவ்வளோதான். சும்மா மேலாட்டமாக கொஞ்சம் போல் அரைச்சிட்டு
அப்படியே ஊற்றி விட்டுரு.
அப்படியே போட்டலாம்.
ஏன் கடைசிக்கு லைவ் போட முடியாம
லைவ் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
live ஓடிக்கிட்டு தான் இருக்கு. புளியோதரை இன்னைக்கு அதிசய புளியோதரை. எங்களை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். புளியோதரை எப்படி நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக வரும்.
அது அந்த வடிகட்டினா.
அது பெரிய கண்ணு உள்ள சல்லடை இருக்கணும்.
ஆமாம்,
இந்த சில்வர் மாதிரி இருக்கும் பார்த்தியா, அதுதான் கரெக்டாக இருக்கும்.
எங்கிட்ட இருக்கு, ரெண்டு இருக்கு கிடக்கு.
ரெண்டு கிடக்கு.
ஏன் கிடந்துச்சு, எங்கே கிடக்கோ முதல்ல அதை அட்வான்ஸாக தேடி பிடிச்சி வச்சுக்கணும்.
எங்கட எனக்கு அந்த மூளை வேலை செய்யலையே, இல்லைன்னா நான் அந்த தட்டை கொடுத்துட்டு இருந்திருப்பேன். பெரிய தட்டு, தாமரை தட்டு.
ம்.
நான் 2-3 வாங்கி வச்சுருக்கேன்.
அதானே
அப்படியே இதை ஊற்றிடுவோம்டா. அதில்
அதை ஊற்றிட வேண்டியது.
ஊத்துறப்ப இப்படி கையை வச்சுக்கணும்.
இந்த போதும் என்ன என்ன இருக்கே.
என்கிட்ட இருக்குது என்கிட்ட. ஏம்மா அவர் கொசுவில் வச்சுருந்தேன் ஞாபகம் இருக்கா? 2-3 வலை கொண்டு வந்து வச்சுருந்தேன்ல.
ஏ இது போதும்டா.
அத்தை அது கொஞ்சம் பெரிய இதாக இருக்கும்.
இல்லை இது போதும்.
ஏம்மா அது இருக்குமா? ஒன்று மேலே எங்கேயாவது கட்டப்பைக்குள்ளே தான் கிடந்துச்சு நினைக்கணும்.
தங்கம் செல்வம், இதை பூரா எடுத்தாச்சு. இந்த நீயே பாரு, போதும்.
எடுத்த தட்டை ஊற்றிக்கிடுங்க.
ம் சரி
என்ன போட்டு ஓயாமல் உழப்பிக்கிட்டு.
போதும். சரி ரைட்டு போங்க அப்புறம்.
இந்த இதை நான் கரைச்சி ஊற்றினா சரியாயிடும்.
ஊத்து கைய.
ம் சரி,
ம்
நரிக்கு அதில் போராடி பார்த்தோம் கழுக அது வரும்.
அப்படி பிடிச்சி போடு, அடியில் போடுற. அப்படி புடியா, புளிஞ்சிக்கோ.
ம் இருங்க.
புளி அதில் போடு.
ம் ம் போட்டுங்க.
எடுத்தாச்சு. இப்போ அவசரம்.
இல்லை அவ்வளோதான்.
கொஞ்சம் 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 ஊற்றி ஊற்றி எடுக்கணும்.
ம் போதும்.
இப்போ முதலே செஞ்சுருக்கான்.
அதைத்தான் நான் சொல்லிட்டு இருந்தேன்.
என்னன்னு?
ஏமா அவங்க ஊத்துறப்ப இப்படி கையை வச்சு இது பண்ணிக்குவாங்கன்னு.
ம் ம்
புளி ரொம்ப கொத கொதக்குன்னு கிடந்தா நல்லா இருக்குமா சோத்துக்கு?
ஒரே மணிக்கு புளியாகவும் தெரியக்கூடாது பார்க்க.
கொஞ்சம் கொஞ்சம் இது எவ்வளோ
விதை தான் தெரியக்கூடாது இந்த புளியங்கொட்டை.
அது மேலே எடுத்தாச்சு.
மற்றபடி வேறு இந்த சக்கெல்லாம் ஒன்றும் செய்யாது.
சாப்பிட்றப்ப எடுத்து வச்சுக்க வேண்டியது.
ஆமாம்.
சொல்லு சொல்ல மாட்டேன். கேளு கேளு, புளி கேளு.
என்னடா?
இந்தாயா இந்தாயா.
புளிதாங்க. இரு.
ஏய் சட்டியை விட்டு நான் கீழே ஊற்றிடுவேன்.
ம் ம்
எங்க நீ அங்க அடி வாங்கினா
புளி ரொம்ப புளி ரொம்ப புளி
இருக்கட்டும் இருக்கட்டும்.
புளி அதிகம்.
இல்லடா சரியா வரும்.
கிண்டணுமா உங்களுக்கு போட்டு?
போட்டு இதை ஊற்றி கிண்டுறதுல தான் இருக்கே. வத்தணும், நல்லா வத்தணும், அதுலதான் இருக்கு.
ஏ குடுத்துட்டீங்களா புளி?
குடுக்கல வாங்கணும்.
எங்க எங்க?
அப்படியே அழுப்பு சும்மா ஊற்று. நம்ம இன்னொரு கரை கரைக்கத்தானே வரோம்.
ம் ம்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லு.
நீங்க அதுல இருக்குல்ல, இன்னும் ஊத்தி கொடுங்க. போட்டு
அது அடுக்கு இருக்கட்டும்.
கழிக்கிறோம் சித்தி. இது என்ன?
இருமா இருமா, அந்த அவ்வளோதான் ஊற்றிட்டோம். ஐமா சட்டியோட தீ கொடுப்போம். அப்புறம் நம்ம புளிஞ்சு இதை சேர்த்து
கொட்டிட மாட்டாங்க.
ஒட்டுவா.
SP hi. சரி ஓடுது ஒன்று.
எத்தனை பேர் லைவ்ல இருக்காங்க?
ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணேன்னு இருக்கு.
ஒண்ணே ஒண்ணு அது.
ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணே.
அவ்வளோதானே.
எப்பா எல்லாரும் லைவுக்கு வாங்கப்பா.
இதானே எல்லாம் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க போல.
நைட் நிறைய
எடுத்து அப்படியே ஊற்றி விட்டுருங்க.
ரைட்.
இல்லை.
இல்ல இல்ல இதுல.
நீ ஓட.
இல்லம்மா இதுல பாருங்க.
10 பேர்ல கையை கொண்டு உழப்போம்.
யாருடா ஒண்ணே ஒண்ணு இருக்காங்க? மூணு பேர் வந்துட்டாங்க அதுக்குள்ளேயே.
Bye friends.
ஆயிடுச்சு.
இந்த
உடம்பு பார்த்துக்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஊற்றுமா கை பிடிக்கியா?
ஊற்றுங்க சும்மா அப்படி அப்படி ஊற்றுங்க. ஃபுல்லாத்தையும் ஊற்றுங்க. எந்த பெருசாக இருந்தால் மாட்டிக்கிட்டோம்.
சூப்பர்.
உங்களுக்கு மட்டும்
இன்னொரு கரைக்கணும்.
தண்ணி வந்து
ஊற்றுங்க, நானே கரைச்சிடுறேன்.
கரெக்ட்
தண்ணியா தண்ணி.
கரெக்ட் இருக்கிற தோதா வரும். உங்க கை அவ்வளோ கொடுங்க. ஏ தண்ணியை கொண்டா.
இந்த வாரம் நான் வரேன்.
இப்போ ஏற்ற மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிடுவேன். நம்மளுக்கு வீட்டுக்கு தேவை செய்கிறதா இருந்தால் அளவு கொஞ்சம் போல தான் நம்ம செய்வோம். இந்த மாதிரி கைட்டே கரைச்சி கரைச்சி எடுத்துடலாம்.
ஆமா, இது வந்து கொஞ்சம் இதாக தானே இருக்கணும்.
ம்.
சித்தி, தட்டுல நீ ஊத்தி கொடுத்துருங்க.
இந்த மாதிரி.
நீங்க மட்டும்.
இல்ல எதுவும் இல்ல.
பணக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் புளிப்பே இல்லை.
புளிப்பே இல்லையா?
இனிப்பா இருக்காயா வாய்க்கு?
இனிப்பா இருக்கா புளி?
ஆமாடி.
இனிப்பு.
ஆமாப்பா பாரு.
ஏ, சாப்பிட.
பிரீத்தி தான் இருக்காளா?
இன்னும் தண்ணியா? ஏய்,
பிரீத்தி பாய்.
வாயா.
ஏய், எல்லாம் போட்டாதா?
வாங்க. ஏய்.
அப்படி
வாங்க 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 சரியா.
வாங்க வாங்க, எங்க வர?
ஊருக்கு வாங்க.